ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிரவீன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் முதல் முறையாக ஒரு வீடியோ வெளியிட்டு எமோஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. So Bigg Boss season nine போட்டியாளர் பிரவீன் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டாஸ்க்கெல்லாம் நன்றாக விளையாடக்கூடிய பிரவீன் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அந்த ஒரு வீடியோவில் பிரவீன் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ்ல இருந்து வெளியேறியதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம மனம் உடைந்து போய்விட்டேன் அப்படின்றதையும், நாம் தவறுகள் செய்து விட்டோமா, மக்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லையோ என்ற எண்ணம் தோன்றியது அப்படின்றதையும், அந்த உணர்ச்சியில் இருந்து என்னால வெளியேற முடியவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியதன் மூலம் இருட்டை பார்த்து விட்டேன் என நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் வெளியே வந்த பிறகு பலரும் என் மீது அன்பை பொழிகின்றனர் என்றும், எனக்கு ஆதரவு தெரிவித்து வரும் ரசிகர்களுக்கு நன்றி அப்படின்றதையும், பிக் பாஸ் போட்டி கணிக்க முடியாததாகவே இருக்கிறது அப்படின்றதையும் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறேன். அதாவது காலம் முழுக்க என் திறமையை உங்களுக்கு விசுவாசமாக வெளிப்படுத்துவேன் அப்படின்றதையும், இது ஒரு முடிவு என்று நினைத்தேன். ஆனால் உங்கள் அன்பு எனக்கு புதிய தொடக்கத்தை கொடுத்துள்ளது அப்படின்றதையும், எனக்கு உறுதுணையாக இருந்ததற்கு மனமார்ந்த நன்றி அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த நன்றி எப்போதும் என்னிடம் இருக்கும் அப்படின்றதையும், என் மீது அக்கறை எடுத்து என்னை நலம் விசாரித்த அனைவருக்கும் நன்றி அப்படின்றதையும், கடவுள் ஒரு விதியை எழுதினால் மக்கள் வேறொரு விதியை எழுதுகின்றனர் அப்படின்றதையும், அந்த ஒரு விதி வேறு மாதிரியாக உள்ளது அப்படின்றதையும் பிரவீன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ பதிவுல சொல்லியிருக்கிறாங்க. பிரவீனை வெளியேற்றியது ஒரு அன்ஃபேர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்லிட்டு வராங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.